அனைவருக்கும் என்னுடைய அன்பு குபேர வணக்கங்கள். அத்ரிபுத்திர மகாதேஜ தத்தாத்திரேய மகாமுனிகி தஸ்மரண மாத்திரேன சர்வ பாபை பிரமுஷ்யதே. அஞ்சனாகர்ப்ப சம்போதம் குமாரம் பிரம்மச்சாரிணம் துஷ்டகிரக விநாசி அனுமந்தம் உபாஸ்மகே. ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm ஸ்வாஹா. அன்பர்களுக்கு என்னுடைய மூகாம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். இந்த பதிவில் இன்னும் 2 நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவானுடைய பயிற்சி நடக்கிறதுக்கு வாக்கியப்படி இந்த 30 ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா கும்பராசியில் அந்த பிரவேசம் வந்து பார்த்திங்கன்னா முடங்கி கிடந்த விஷயங்கள் எல்லாம் இனிமேல் ரன்னாக போகுது. கொடுத்த பணம், கடன், வறுமை, தொழில் முன்னேற்றம் இது எல்லாமே பெரிய லெவலில் மாற்றத்தை கொடுக்க போகுது சில ராசிக்காரர்களுக்கு. எப்பயுமே சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு லாஜிக் தான். கொடுக்கணும்னு நினச்சிட்டாரு அப்படின்னா எந்த வகையிலும் தாண்டி வந்து கொடுத்துருவார். தடுக்கணும்னு நினச்சிட்டாருன்னா எவ்வளோ விஷயங்கள் இருந்தாலும் தடுக்கக்கூடிய. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் தடுக்கக்கூடிய கிரகம் அல்ல, நல்லா ஒன்று புரிஞ்சுக்கிங்க. தாமதப்படுத்தக்கூடிய கிரகம். அப்போ நீங்கள் முன்னாடி சொன்னீங்களே சார் தடுக்கிறாங்க அப்படின்னு, தடுக்கிறது கிடையாது. தடைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தாண்டிடலாம். ஆனால் தாமதம்ங்கிறது அங்கே நிறைய பேருக்கு வந்து பெரிய பிரச்சனையாக இருக்கும். ஸோ நிறைய வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி ஒரு விஷயங்களை பெறும்பொழுது அந்த விஷயத்துக்கு காரகத்துவமாக வரக்கூடிய மிக முக்கியமான கிரகங்களாக 2 கிரகங்கள் வரும். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ராகுவும் சார், இன்னொன்று வந்து ஒன்று வந்து கேதுவும், இன்னொன்று சனி. அதில் மிக முக்கியமான ஒரு கிரகம் சனி கிரகம். சனி கிரகம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பக்குவத்தை கொடுக்கும். அதே கேது கிரகம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பக்குவத்தால் பெறக்கூடிய ஞானத்தை கொடுக்கும். அப்படி இந்த சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா இந்த 20ஆம் தேதி வரக்கூடிய 20ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா சனி பெயர்ச்சி விழா திருநள்ளாறில் சிறப்பாக நடக்கிறதுக்கு. எல்லா கோயிலுமே சனி பகவான் கோயில் எல்லாம் சிறப்பாக நடக்கும். மார்கழி மாதம் வரும் டிசம்பர் 20ஆம் தேதி நடைபெற இருக்கக்கூடிய இந்த சனி பெயர்ச்சி வந்து மேஷம் லாப சனி, ரிஷபம் தொழில் சனியாக, மிதுனம் பாக்ய சனியாக, கடகம் அஷ்டமத்து சனியாக, சிம்மம் கண்டக சனியாக, கன்னி ருணரோக சத்ரு சனியாக, துலாம் வந்து புண்ணிய சனியாக, விருச்சிகம் அர்த்தாஷ்டம சனியாக, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தனுசு தைரிய சனியாக, மகரம் பாத சனியாக, கும்பம் ஜென்ம சனியாக, மீனம் லாப சனியாக, இப்படி ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு விதமான சனி பலன்களை எல்லாம் கொடுக்க போகின்றார். அப்போ இதன் மூலம் அடுத்த 2 ஆண்டுகளுக்கு வந்து எந்த மாதிரியான பலன்களை எல்லாம் இந்த ராசிக்காரர்கள் சந்திக்க போகிறாங்கிறத நம்ம அடுத்தடுத்த பதிவில் பேசுவோம். சில குறிப்பிட்ட ராசிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பயிற்சி ஆவது மூலமாக நல்ல முன்னேற்றத்தை கொடுக்க போகுது. அதில் மிக முக்கியமாக வரக்கூடிய ராசி என்னங்கிறத நம்ம ஒன்று ஒன்று அடுத்தடுத்த பார்ப்போம். ஸோ வீடியோ முழுசாக பாருங்கள். பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த மேஷ ராசியில் வந்து பார்த்திங்கன்னா தொழில் முன்னேற்றத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா வியாபாரம் நல்லபடியாக நடக்கிறதுக்கும் புதிய வாய்ப்புகளை பெறுவதற்கெல்லாம் இந்த மேஷராசிக்காரர்களுக்கு சிறப்பாக உண்டு. அத்துடன் கடின உழைப்புக்கு உண்டான முழு பலன் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறைந்த சந்தோஷங்கள் எல்லாம் நிலவக்கூடிய ஒரு காலகட்டத்தை உருவாக்கி கொடுக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய மனைவிகளுடன், அதாவது உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கும். கணவன் மனைவிக்கு உண்டான அந்த கருத்து வேறுபாடுகள் நீங்க போகுது.
பொறுமையாக பேசி தீர்க்கும் போது உங்களுக்கு பலவிதமான பிரச்சனைகள்லாம் தீர்க்க போது அவசரப்படாதீங்க, எமோஷனல் ஆகாதீங்க, எந்தையுமே எடுத்தங்க ஒத்தன் பண்ணாதீங்க, கொஞ்சம் நிதானிச்சு பண்ணுங்கள். ஸோ மேஷராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் மிகப்பெரிய ஒரு பொற்காலமாக இருக்குது. அடுத்தது ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எடுத்தேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு மேலே இவங்களுக்கு ஒரு வளர்ச்சி. பொதுவாகவே ரிஷபத்தை எடுத்தீங்க அப்படின்னா லேட் ஸ்லோ அண்ட் ப்ராசஸ் ஸ்டடின்னு சொல்லுவாங்க. அதாவது லேட் ஸ்லோ ப்ராசஸ்னால் என்ன அப்படின்னா ஸ்லோ அண்ட் ஸ்டடி, மெது மெதுவாக தான் நகர்ந்து போகும். காரணம் அந்த யோகக்காரனே சனி தான் ரிஷபத்துக்கு. அதனால் மெல்ல மெல்ல தான் வளர்ப்பார். அதனால் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் நல்லா வாழ்க்கையில் பின்னாடி நல்லா இருப்பீங்க. நமக்கு இப்போ செட்டில் ஆகணும்னு நினைக்காதீங்க, பின்னாடி நல்லா இருப்போம்னு நினச்சிக்கோங்க. அதை நினச்சி நீங்கள் உழைப்பை கடினமாக ஃபோக்கஸ் பண்ணுங்கள், ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுங்கள், நிறைய விஷயங்களை கற்றுக்கோங்க, நிறைய ஒன்றுக்கு மல்டி டேலண்டட் பர்சனாக வாங்க. மல்டி டேலண்டடாக வரும்பொழுது உங்களுக்கு நிறைய விஷயங்களை சனி உங்களுக்கு நிறைய லாபத்தை கொடுப்பார். இப்போ இந்த சனி உள்ளே வரும்பொழுது என்ன ஆகுது, பயிற்சி ஆகும்போது என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது பணம், புகழ், இத்தனை நாளாக தடைப்பட்டிருந்த அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு தேடி வரப்போகுது. தொழில் முடக்கம். ஏன்னா ரிஷபத்துக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 4 ஜூலைலேருந்து எடுத்தீங்க அப்படின்னா ஒரு 4-5 மாதமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரும் முடக்கம். ஒரு 5 மாதம்லாம் ஒன்றுமே இருக்காது, ஃபுல்லாக முடங்கி போய் இதுக்கு உடல் வகையில் மன அழுத்தத்தில் இப்படி பல விஷயங்களை தொந்தரவுகளை கொடுத்துட்டு இருந்திருக்கும். சுய தொழிலில் இதுக்கு மேலே வந்து உங்களுக்கு ஆரம்பிக்கிறதுக்கான அமைப்பு ஜனவரிக்கு மேலே நீங்கள் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். உங்களுக்கு இந்த 2024 புத்தாண்டு பலன்களை பற்றி அதை நான் தெளிவாக அதை பற்றி சொல்கிறேன். மிகப்பெரிய வளர்ச்சியும் உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் எல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. இறை வழிபாட்டில் நீங்கள் கவனம் செலுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. வெளிநாடு சென்று வேலை செல்வதற்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல நேரம் கூடி வருது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள் ரிஷபராசிக்காரர்கள். அதற்கடுத்தா வரக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மராசிக்காரர்கள். சிம்மராசிக்காரர்கள் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், நிறைய தடைகளை தாண்டி ஜெயிக்க போகிறாங்க. அதே மாதிரி பல விதத்தில் நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பண வளங்கள் கிடைக்கும், உத்தியோகம், தொழிலதிபர்கள் அந்த தொழில் ஸ்தானம் எல்லாம் சிறப்பாக இருக்க போகுது. உங்களுடைய இத்தனை நாள் நடைபெற்ற திருமணம், காதல் வாழ்க்கையில் சில ஏற்றத்தாழ்வுகள்லாம் இதெல்லாம் உங்களுக்கு நீங்கி நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுது. முன்னேற்ற பணிகள் எல்லாம் உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்க போகுது. அதற்கு அடுத்ததாக எடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரர்கள். இந்த சனி பகவானுடைய பயிற்சி துலாம் ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா பல விதத்தில் நன்மைகளை கொடுத்திருந்தாலும் கூட உங்கள் வாழ்க்கையில் நேர்மையான பலன்களை எல்லாம் கொடுக்க போகுது. இந்த நேரத்தில் தொழில் முதலீடுகள், அந்த லாபஸ்தானம், அதே மாதிரி முதலீடுகள் செய்யக்கூடிய இந்த காலகட்டம், அதே மாதிரி ஆரோக்கியத்தில் கவனம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், மாணவர்கள் சில நல்ல செய்திகள் எல்லாம் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த துலாம் ராசிக்காரர்கள் கண்டிப்பாக உண்டு. ஸோ அதை நீங்கள் இந்த சனி பகவானுடைய காலகட்டத்தில் சனி பகவானுடைய பயிற்சியில் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்திக்கிறது மிக முக்கியமான விசேஷம். இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நீங்கள் பொறுமையாக பண்ணிக்கலாம். அதேமாதிரி ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களெல்லாம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கலாம். பல விதத்தில் வந்து நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு வந்து நல்ல முன்னேற்றம் உண்டு. அது அடுத்ததாக இருக்கும்போது வந்து விருச்சிகத்தை எடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சனி பகவானுடைய ராசி வந்து 3 நாட்டும் 4 பகுதிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு அதிபதியாக வரக்கூடிய அமைப்பு. இதனால் இந்த சனி பெயர்ச்சி காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இதுவரை வேலை இல்லாமல் இருந்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமெல்லாம் கிடைக்க போகுது. எதிர்பார்த்த வேலை கிடைப்பதிலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தாமதம் இருந்தாலும் அதெல்லாம் நிவர்த்தியாகி நல்ல மாற்றம் கிடைக்க போகுது.
தாமதம் இத்தனை நாளாக இருந்துச்சு. நிறைய பிரச்சனைகள் எல்லாம் தாண்டி, நிறைய கஷ்டங்கள் எல்லாம் தாண்டி விருச்சிக ராசிகள்லாம் போராடிட்டு இருந்திருப்பாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றம் உண்டான ஒரு காலகட்டமாக இது அமையுது. கிடைத்த வேலையை ஏற்றுக்கொண்டு திருப்தியற்ற வேலையாக இருந்தாலும் திருப்தியாக செயலாற்றக்கூடிய ஒரு நிலை தான் இப்போ உங்களுக்கு நீங்கள் பணியாற்றக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். எனக்கு ஒரு நினச்ச வேலை கிடைக்கலையே, பெரிய லெவலில் என்னால் முன்னேற முடியலையே அப்படிலாம் நினைக்கவே நினைக்காதீங்க. எந்த வேலை இருக்கோ அந்த வேலையை வந்து முழு திருப்தியை ஏற்றுக்கொண்டு அதை நீங்கள் செயல்படுத்தும் போது கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு மாற்றம் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. ஸோ விருச்சிகம், துலாம், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சிம்மம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரிஷபம், அதுக்கப்புறம் மேஷம், இந்த 5 ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கியமாக வரக்கூடிய இந்த சனி பெயர்ச்சிக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஜனவரிலேருந்து நல்ல ஏற்றங்கள் உண்டு. ஸோ கரெக்டாக நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. உங்கள் சார்ட்டில் நீங்கள் என்ன ஆக போகிறீங்க, என்ன செய்ய போகிறீங்க, உங்களுடைய கோல் என்ன, எதை நோக்கி நம்ம பயணிக்க போகிறோம் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சு வச்சு அதுக்கு உண்டான முழு ஃபோக்கஸை கொடுத்து ஆற்றலை கொடுத்து உங்களுடைய எனர்ஜியை கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வெற்றியை மிகப்பெரிய வெற்றியை குவிக்க முடியும். எல்லாத்தையும் தலையில் போட்டு டஸ்ட்பின் மாதிரி போட்டுட்டு குழப்பிக்காதீங்க, நிச்சயமாக வெற்றி பெற முடியாது. ஒரு விஷயத்தை தெளிவாக எடுத்து வேலை செய்யுங்க, நிச்சயமாக வாழ்க்கையில் பெரும் வெற்றியை கண்டிப்பாக குவிக்க முடியும். நான் திரும்ப திரும்ப எடுக்கிற ஒரு விஷயத்தை தான் சொல்கிறேன். இப்போ இந்த சனி பகவானால் இந்த 5 ராசிக்காரர்கள் நல்லது மாற்றம் கிடைக்குது அப்படின்னா மீதி இருக்கக்கூடிய ராசிக்காரர்களுக்கெல்லாம் எந்த மாதிரியான மாற்றங்கள் கிடைக்க போகுதுங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கிடணும். அது உங்களுக்கு 2024ஆம் ஆண்டு சனி பெயர்ச்சியில் என்னென்ன பலன்கள் கொடுப்பாருங்கிறதே சொல்கிறேன். ஒன்று, பொதுவாக நான் ஏற்கனவே நிறைய பேருக்கு நான் சொல்கிறது தான், ஜாதகத்தில் உங்களுக்கு ஒரு பக்கம் சனி ஒரே ஒரு சனி தான். ஒரு சனி வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு நல்லவராகவும் இன்னொருத்தருக்கு பாபவராகவும் இன்னொருத்தருக்கு கண்டமாகவும் இப்படி பல வகையில் சனி டிரான்ஸ்ஃபர் ஆகி வருது. அப்போது உங்களுக்கு எந்த மாதிரி மாற்றங்கள் கிடைக்குதுங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். அப்போது உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் வந்து கொடுக்குறாளா, கெடுக்கிறாளா, தடுக்கிறாளா, முடக்கிறாளா, உங்களுக்கு யோகக்காரகன் யார், யோகக்காரகன் எந்த எல்லையில் இருக்கார், எந்த நட்சத்திரத்தில் ட்ராவல் பண்ணாரு, உங்களுக்கு என்ன தசாபுக்தி நடக்குது, தசாநாதத்தில் என்ன நட்சத்திரம் போயிட்டு இருக்கு, உங்களுக்கு லக்னம் எதில் இருக்குது, லக்னம் எதில் போய்கிட்டு இருக்குது, இந்த வகையான விஷயங்களை தெரிஞ்சால் மட்டுமே தான் உங்களுக்கு இந்த பலன்கள் உங்களுக்கு பொருந்துமா பொருந்தாதாங்கிறதும் ஒரு பக்கம் இருக்குது. சொல்ல வேண்டிய கடமை, என்னுடைய கடமை கரெக்டாக சில விஷயங்கள் நான் இந்தந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனி பகவான் டிரான்ஸ்ஃபர் ஆகும்போது இந்த பலன்கள்லாம் கிடைக்குங்கிறத சொல்கிறோம். பட் அந்த பலன்கள் உங்களுக்கு எப்படி போய் சேருதுங்கிறது ஒன்று இருக்குது. இப்போ நீங்கள் நியூஸில் நீங்கள் பார்க்குறீங்க, டிவியில் பார்க்குறீங்க, எல்லாம் வந்து ஆஹா ஓஹோ அப்படின்லாம் பேசுகிறோம் இல்லையா? ஸோ இந்த பலன்கள் எல்லாம் உங்களுக்கு எப்படி வேலை செய்யுதுங்கிறது உங்களோட சுயஜாதகம் தான் முடிவு பண்ணுமே தவிர, இப்போ நான் சொல்கிறதுனாலையோ இன்னொருத்தவங்க சொல்கிறதுனாலையோ யூடியூப்பில் வேறு யாராவது சொல்கிறதுனாலையோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாற்றங்கள்லாம் கண்டிப்பாக வராது. அது உங்களுடைய சுயஜாதகம் வந்து சனி பகவான் எப்படி இருக்கார் அதை பொறுத்து தான் சனி பகவான் வேலை செய்கிறாங்க மட்டும் நல்லா புரிஞ்சுக்கணும். உடனே நியூஸில் சொல்லிட்டாங்க, நம்ம பேப்பரில் போட சொல்லிட்டாங்க, யூடியூப்பில் சொல்லிட்டாங்க, அது மாதிரி டிஎன் சேனலில் சொல்லிட்டாங்க, எல்லாம் ஆஹா ஓஹோம் சூப்பராக இருக்கும்னு நினச்சிக்கிட்டு அந்த மிதப்புங்கிறது இருக்க வேண்டாம், தற்பெருமைங்கிறது இருக்கக்கூடாது. நம்மளுடைய ஜாதகத்தில் சனி பகவான் எந்த நிலையில் இருக்காரோ அதை பொறுத்து தான் நம்மளை இயக்கி நம்மளுக்கு வெற்றி அடைய வைப்பார். அது யோகமா பாதகமா அப்படிங்கிறத உங்களுடைய ஜாதக கன்சல்டேஷன் எடுத்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தடுத்த பதிவில் சுவாரஸ்யமான தகவல் உங்களை சந்திக்கின்றேன். நற்பவி நல்லது நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமः.